ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு வேலையாக வெளியில் வந்தோம். வந்ததும் சரி ஓகே சாப்பிட்டு போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபேவரட் டிஷ் எப்பயுமே உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே ரெஸ்டாரண்ட் இன்றைக்கி தான் நான் போயிருக்கோம், ஆச்சி ரெஸ்டாரண்ட். ஃபஸ்ட்டு போனோடனே பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக எப்பயும் சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் போடுவோமா, இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு மட்டன் பிரியாணி ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி ஆர்டர் போட்டார். ஆளுக்கு ஆஃப் ஆஃப் செஞ்சு ஷேர் பண்ணிட்டோம். ஷேர் பண்ணிவிட்டு பாயாசம் வச்சாங்க. பிரியாணினா என்னவே தயிர் பச்சடி பாயாசம் தானேங்க இருக்கும். பாயாசம் டேஸ்ட் பண்ணியாச்சு, டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வச்சு கொஞ்சம் சாப்பாடும் டேஸ்ட் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக வாசமாக கமகமன்னு இருந்தது. பாயாசம் இங்கே நல்லாயிருக்கும், நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நம்ம வந்து பன் பரோட்டாக்கு என்ன சைட் டிஷ் வச்சுக்கோன்னா பெப்பர் சிக்கன் தான் வச்சுக்குவோம். என்னோடய ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு பெப்பர் சிக்கனும் வந்துருச்சு. ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பன் பரோட்டா ஆர்டர் போட்டிருக்கோம், ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே பிரியாணி ஒரு கட்டு கட்டிட்டு பன் பரோட்டா சாப்பிட்லாம். இன்றைக்கி யாரையும் கூட்டிகிட்டு போகலிங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போனோம். ஸோ அப்படியே ஃப்ரீயாக ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுருக்கோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவருக்கு ஏதோ ஒரு ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் அப்படியே மைண்ட் அதில் இருந்தது. ஸோ அதனால் எதுவும் பேசலை. ஃபைனலாக அட்டன் பண்ணி பேசிட்டார். பார்த்திங்கன்னா நம்ம பன் பரோட்டா வந்துடுச்சு, my favourite dish. அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பன் பரோட்டா பெப்பர் சிக்கனுக்கும் செம்ம காம்பினேஷன்னு சொல்லலாம். பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேவரெட்னு சொல்லலாம், கிரில் சிக்கன் வந்து ஆர்டர் போட்டார். ரொம்ப சூப்பராக பார்க்கறதுக்கு அவ்வளோ லுக்காக இருந்தது. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடணுன்னு தோணுதில்ல. ஃபஸ்ட்டு அவர் தான் டேஸ்ட் பண்ணார். கிரில் சிக்கன் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஆஃப் மீல்ஸ் வந்து சொன்னாருங்க. ஆஃப் மீல்ஸ் பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், கோவக்காய் பொரியல், கொஞ்சம் கூட கசப்பே இல்லைங்க. நான் கூட என்ன பொரியல்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணாலும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். வெண்டங்காய் பொரியல் நினச்சிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா கோவக்காய் பொரியல், கசப்பில் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. புளிக்குழம்பு, ரசம், பாயாசம் எல்லாம் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராசிபுரம் தான் நீங்கள் ஆச்சி ரெஸ்டாரண்ட் வந்து பாருங்கள். Thank you, bye. கிளம்பிட்டோம்.